Hi guys, இப்போது என்ன பிரச்சனைனா mushroom ஃபார்மில் பேகு போடுறாங்க. பேகு போட்ட உடனே அது எப்படி போடுறாங்கன்னா, நான் ட்ரையர்லேயும் யூஸ் பண்ணுறேன் ப்ரோ, ப்ளஸ் நான் ஃபேனில் போட்டும் காய வைக்கணும் ப்ரோ, அப்படி இருக்கும்போதே எனக்கு கண்டாமினேஷன் ஆகுது ப்ரோ அப்படின்னு என்கிட்ட ரொம்ப பேர் எனக்கு கால் பண்ணி கால் பண்ணி சொல்கிறாங்க. ப்ரோ அந்த ஈரப்பதம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ப்ராப்பராக ட்ரையர்லேயும் போடுறேன். அது இல்லாமல் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நான் ஃபேமிலியும் ஃபேன்லேயும் பார்த்தீங்கன்னா காய வைக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு கண்டாமினேஷன் ஆகுது ப்ரோ அப்படி தெளிவாக கேட்கும்போது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இப்போது ஃபுல்லாக பேகு போட்டு முடிச்சிடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்முக்கு ஒரு பத்து பேகு பன்னெண்டு பேக் அப்படின்னு பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு பேக் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக போட்டு முடிச்சிடுறாங்க. அவங்க பொன் பண்ணுற சின்ன தப்பு என்னன்னா, கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை பேக், இப்போது இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வைக்கோல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வைக்கோலை மறுபடியும் அந்த அந்த வைக்கோல் எடுத்து மறுபடியும் அடுத்த டைம் நம்ம அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வைக்கோல் பார்த்தீங்கன்னா ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அதுலேயே எடுத்து இந்த நம்ம ஸ்டெர்லைட் பண்ண வைக்கோலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் எடுத்து ஊற வச்சிடுறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. என்ன ரீசன்னா, நம்ம வைக்கோல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டெர்லைட் பண்ணிட்டோம். ஸ்டெர்லைட் பண்ணும்போது என்ன ஆகுனா, ஒரு அந்த இருக்கிற கிருமி எல்லாமே வெளியே வந்திருக்கும். ஸ்டெர்லைட் பண்ணும்போது அதை நீங்கள் மறுபடியும் எடுத்து ரீயூஸ் பண்ணி, அதாவது மறுபடியும் நீங்கள் ட்ரம்மில் போய் ஊற வைக்கும்போது என்ன ஆகுனா, வைக்கோல் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இருக்க இருக்க என்ன ஆகுனா அழுகிற ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ மறுபடியும் நீங்கள் அதை ரீஸ்டெர்லைட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா கண்டாமினேஷன் ஆக சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ எக்ஸ்ட்ரா இந்த அரை பேக் வர அளவுக்கு உங்களுக்கு வைக்கோல் இருந்துச்சுன்னா நீங்கள் கவர் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு கவருங்கும் போது உங்ககிட்ட எல்லாரோட mushroom ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா சீலிங் மிஷினாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா காளான் பேக் பண்ணுறதுக்கான சீலிங் மிஷின் இருக்கும். அந்த மிஷின் எடுத்து நீங்கள் இந்த ஒரு பாக்கெட் இருக்குங்களா, இதை ஜஸ்ட்டு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி சீல் பண்ணி உங்களுக்கு வைக்கோல் எந்த அளவுக்கு மிச்சம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேக் போட்டு உங்கள் ஃபார்முக்குள்ளே டேரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. வைக்கோல் அப்படி எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு இருந்தால் கூட அதை தூக்கி கூட வெளியே போட்டுருங்க. அதை மறுபடியும் நீங்கள் வைக்கோலில் ஊற வச்சிடவே வச்சிடாதீங்க. இவ்வளோ தான். இது பார்த்தீங்கன்னா நான் சொல்லணும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் சொல்லிட்டேன். So okay guys, bye guys, next video meet பண்ணுவோம்.